அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி பாகம் இரண்டில் அத்தியாயங்கள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. அத்தியாயம் பதினெட்டு. எனக்காக தூது செல்லுங்கள். காஞ்சியில் தன்னிடம் பழகிய சிறுமியை பல ஆண்டுகளுக்கு பிறகு ராஜசுந்தரி சந்தித்த போது அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கடல் கடந்து திக்கற்ற பூமிக்கு வந்துவிட்டதாக இதுவரை இருந்த உணர்ச்சி இப்போது விடுபட்டது. துறைமுகத்தில் ஏராளமான மக்கள் கூடியிருந்தனர். கலம் கரை வரை நெருங்கி சென்றது. மாமல்லபுரத்தை போலன்றி கட்டுமரம் அல்லது சிறு படகுகளில் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆழமான அந்த பகுதியில் கலம் மெல்ல மெல்ல வந்து நின்ற அழகை ராஜசுந்தரி மீண்டும் ஒருமுறை மனக்கண்ணில் கொண்டு நிறுத்தினாள். நாகநாட்டின் முக்கிய நகரமான முத்துப்பட்டினத்திற்கு மூன்று மாதங்களுக்கு ஒருமுறைதான் தமிழ்நாட்டிலிருந்து கலங்கள் வரும். அதனால் நகரத்து முக்கிய வணிகர்கள் அங்கு கூடி களத்திலிருந்து இறங்குபவர்களை மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் வரவேற்பர். அந்த தீவிற்கே உரிய நாகலிங்க மலர்களால் ஆன மாலையை சூட்டி வரவேற்பார்கள். நாகத்தீவின் பிரபல வணிகர் கந்தவர்மனும் வெண்கொற்ற குடை நிழலில் வந்து நின்று கொண்டிருந்தார். அவர் அந்த தீவின் முடிசூடா மன்னர். அவரது கட்டளைப்படியே அந்த நாட்டு மக்கள் இயங்கிக் கொண்டிருந்தனர். அவரது மூதாதையர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள்தாம். அதனால் தமிழை மறக்காமல் அவர் பேசினார். அவரை சூழ்ந்திருந்த மக்களும் மற்ற வணிகர்களும் பணியாட்களும் அலுவலர்களும் தமிழில் பேசியதை கேட்க ராஜசுந்தரிக்கு இன்பமாக இருந்தது. துறைமுகத்திற்கு அருகேயே உயரமான மலைகள் தென்பட்டன. பசுமையான செடிகளும் கொடிகளும் உயர்ந்த மரங்களும் தீவு எங்கும் வளர்ந்திருந்தன. கலபதி அனைவரையும் அறிமுகப்படுத்தினார். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு பொருளை வணிகர் தலைவருக்கு அளித்து தங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டனர். வணிகர் தலைவரும் இன்முகத்துடன் வரவேற்று அவர்கள் அந்த தீவில் தங்கியிருப்பதற்கு வேண்டிய உணவு, உண்டி, உறைவிடத்தை ஏற்பாடு செய்ய கட்டளையிட்டார். துறையில் கூடியிருந்த பெரும்பான்மையோர் சென்ற பிறகு கலபதி முகமலர்ச்சியுடன், ஐயா, மற்றொரு முக்கியமான விருந்தாளியை தங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன் என கூறிவிட்டு கப்பலில் இருந்து ராஜசுந்தரியை கரைக்கு அழைத்து வந்தார். கப்பல் தலைவன் ராஜசுந்தரியை கந்தவர்மனுக்கு அறிமுகப்படுத்தினார். அவளையே வைத்த விழி வாங்காமல் நோக்கிய கந்தவர்மன் ஏதோ யோசனை செய்தார். அவர் சிந்தனையை கழிக்கும் வகையில், காஞ்சியிலிருந்து தங்கள் நாட்டிற்கு வரும் நாட்டிய ராணி என அறிமுகப்படுத்திய கலபதி காஞ்சி இளவரசர் தன்னிடம் தெரிவித்திருந்த செய்தியையும் ராஜசுந்தரியை அவரது நாட்டிற்கு அனுப்பி வைத்ததையும் தெரிவித்தார். வணக்கத்தை ஏற்றுக்கொண்ட கந்தவர்மன், உன்னை எனக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே தெரியும் என்றார். என் மகளுக்கு நாட்டிய பாடம் ஆரம்பித்துக் கொடுத்தது நினைவிருக்கிறதா என கேட்டார்.
புரிந்துவிட்டது ராஜசுந்தரிக்கு. காஞ்சிமா நகரில் கடல் கடந்த நாட்டிலிருந்து வந்த விழி அழகுடைய இளம் பெண்ணுக்கு அவள் நாட்டியம் கற்றுக் கொடுத்தது நினைவிற்கு வந்தது. இளவரசரும் அந்த பெண்ணும் சேர்ந்து நாட்டியம் பயின்றதும் நினைவுக்கு வந்தது. அவளை மாளிகைக்கு அழைத்து செல்லுமாறு கூறிய கந்தவர்மன் கலவதியிடம் தனியே பேச விரும்புவதாக கூறினார். ராஜசுந்தரியும் கந்தவர்மனின் மகளும் சில நொடிகளிலே கலகலப்பாக பேசத் தொடங்கிவிட்டனர். உன் பெயரை முன்பே கேட்டுக்கொள்ள எண்ணினேன். அப்போது நீ சிறுமியாக இருந்தாய் என பேச்சை தொடங்கினாள் ராஜசுந்தரி. அவர்கள் ஒரே இடத்தில் இருந்து பேசவில்லை. மாளிகையை சுற்றி வந்தனர். மாளிகைக்கு அருகே இருந்த தடாக கரைக்கு சென்றார்கள். தடாக கரையில் அமர்ந்து நேரம் போவதே தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தார்கள். காஞ்சியில் நடைபெற்றவற்றை ராஜசுந்தரி ஒன்று விடாமல் மனம் விட்டு பேசலானாள். காஞ்சியை விட்டு இளவரசர் வேறு நாட்டிற்கு சென்றதையும், காஞ்சியை சுற்றியுள்ள பகுதியில் பஞ்சம் ஏற்பட்டிருப்பதையும், மதவாதிகள் பலர் குழப்பம் ஏற்படுத்த முயல்வதையும் சுந்தரி மேலும் விவரித்து வந்தாள். கந்தவர்மன் மகள் பெயர் பச்சை கொடி. அவளுடைய அழகையும் வனப்பையும் சுந்தரி மனதிற்குள்ளேயே வியந்து கொண்டாள். ராஜசுந்தரியை விட பத்து வயதாவது பச்சை கொடி வயதில் இளையவளாக இருப்பாள். ஆனால் வளர்ச்சியும் வனப்பும் ராஜசுந்தரிக்கு ஈடாக அவளை தோன்றச் செய்தன. பச்சை கொடி காஞ்சியை பற்றி விசாரிக்கலானாள். நானும் எனது தந்தையும் பல ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் நாட்டிற்கு வந்திருந்தோம். எனக்கு காஞ்சியை மிகவும் பிடித்திருந்தது. கடைவீதியில் மக்கள் குதூகலமாக நடமாடிக் கொண்டிருப்பதும், பொன்னும் மணியும் குவிந்து கிடப்பதும், பட்டு பாவாடைகள் கடைகளில் பளபளவென மின்னுவதும் பார்க்கவே வியப்பாக இருக்கும். என் தந்தை ஏராளமாக வாங்கி தந்தார். அனைத்தையும் விட எனக்கு மிகவும் பிடித்தது கடல் மல்லைதான் என கூறிவிட்டு பெருமூச்சு விட்டாள் பவளக்கொடி. கடல் மல்லையில் அவளும் இளவரசியும் கைகோர்த்து கொண்டு ஓடியாடிய சம்பவங்கள் நினைவுக்கு வந்தன. பெரும் பாறைகளில் அலை மோதும் போது குதூகலமாக கை கொட்டி சிரித்து மகிழ்ந்த சம்பவங்கள் நினைவுக்கு வந்தன. இளவரசர் நலமுடன் இருக்கிறாரா என கேட்டாள் பச்சை கொடி. நலமுடன் இருப்பதாக நினைக்கிறேன். நான் அவரை சந்தித்து ஓராண்டுக்கு மேலாகிறது என்றாள் ராஜசுந்தரி. பச்சை கொடி இளவரசரை குறித்து கேட்ட உடனேயே அவளுக்கு காஞ்சியின் நினைவு வந்துவிட்டது. காஞ்சி மாநகரில் வாழ்ந்த காலத்தில் இளவரசரை சந்திக்காமலேயே இருந்துவிட்டதை நினைத்து இப்போது வேதனைப்பட்டாள் சுந்தரி. சகோதரி, தாங்கள் மிகவும் பாக்கியம் செய்தவர்கள். நாள்தோறும் இளவரசரை சந்திக்கும் வாய்ப்பு தங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அல்லவா என ஏக்கமாக பச்சை கொடி கேட்டாள். சுந்தரி சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள்.
என்ன யோசிக்கிறீர்கள்? இளவரசருக்கு நடனம் கற்பித்தீர்கள். அந்த நாளை நினைத்து பார்க்கிறீர்கள், அப்படித்தானே என கேட்டாள் பச்சை கொடி. உண்மையில் ராஜசுந்தரி அந்த நாட்களை நினைவில் கொண்டு வர முயன்றாள். நான் திடீரென காஞ்சியை விட்டு புறப்படும்படி நேர்ந்துவிட்டது. அந்த விவரம் புரிந்தும் புரியாத பருவத்தின் நினைவு இன்றளவும் என் மனதை விட்டு மாறவில்லை. பச்சை கொடி இவ்வாறு பேசும்போது ராஜசுந்தரிக்கு பழைய நினைவுகள் மனக்கண்ணில் வட்டமிட்டன. இளவரசர் நாள்தோறும் வருவார். அவருடன் அந்த ஓவியரும் வருவார். மனம் விட்டு பழகி இருக்கலாம். ஓவியர் குமாரதேவனின் விழிகளில் தேங்கியிருந்த பாச உணர்ச்சியை புரிந்து கொள்ள தவறிவிட்டோமோ என ராஜசுந்தரி இப்போது எண்ணினாள். அக்கா, ஏதும் பேசாமல் ஏதேதோ சிந்தனையில் இருக்கிறீர்களே. ராஜசுந்தரி மெல்ல நகைத்து, ஒன்றுமில்லை, உனது பெயர் ஒற்றுமையை எண்ணி எண்ணி வியப்படைகிறேன் என்றாள். பெயர் ஒற்றுமையா? ஆம், பச்சை கொடி, இளம் கொடி போல இருக்கிறாய். உனது அழகிய உடல் மெல்லிய கொடி போல தோன்றுகிறது. உனது விழிகள் கொடியில் துளிர்த்த இலைகளைப் போல விளங்குகின்றன. உனது மெல்லிய அதரங்களையும் அவற்றில் புதைந்து கிடக்கும் வெண்முத்து பற்களையும் நான் எப்படி வர்ணிப்பது என்றே தெரியவில்லை என ராஜசுந்தரி சொல்லிக்கொண்டே வரும்போது பச்சை கொடி முகத்தை இரு கரங்களாலும் புதைத்து கொண்டு, போங்கள் அக்கா, நீங்கள் ரொம்பவும் புகழ்கிறீர்கள், என் உடல் நாணத்தால் துவள்கிறது என அவளது மடியில் சாயவும் சுந்தரி அவள் தோள்களை மெல்ல தடவி, உண்மையை சொன்னேன் பச்சை கொடி, உனது தோற்றம் கண்டவர்களை மயக்கமடையச் செய்வது. உன் வடிவழகில் மயங்காதவர்களே இருக்க முடியாது. உன்னை மணப்பதற்கு பல நாட்டு அரசகுமாரர்கள் போட்டி போட்டுக் கொண்டு வருவார்கள் என்றாள். பச்சை கொடி விழிகளை அகலப்படுத்தி கொண்டு, தங்களை இளவரசர் நாள்தோறும் சந்தித்தாரே, அவருக்கு தங்கள் மீது மையல் ஏற்படவில்லையா என திடீரென்று கேட்டாள். திடுக்கிட்டாள் ராஜசுந்தரி. இதுவரை அவள் காதல், மையல், ஆசை இத்தகைய எண்ணங்கள் எதிலுமே ஈடுபட்டவள் அல்லல். நினைத்து கூட பார்க்க அவளுக்கு நேரமும் இல்லை. நடனக்கலைக்கே தன்னை முழுமையும் அர்ப்பணித்துக் கொண்ட அவள் எப்போதாவது இதயத்தில் காதல் அனுபவத்தை நினைத்து பார்ப்பாள். அந்த நினைவு ஓவியன் உருவமாகவே காட்சியளிக்கும். ஓவியனது விழியை அவள் சந்தித்திருக்கிறாள். அவனுடன் பேச இருக்கிறாள். அப்போதெல்லாம் அவள் நெஞ்சில் வேறு விதமான எண்ணம் ஏதும் ஏற்பட்டது கிடையாது. காஞ்சி நகரத்து பெரும் புள்ளிகள் அவளது வீட்டிற்கு வர துடிக்கும் போது, பல்லை இளித்து அசடு வழிய பேசும்போது அவளுக்கு எந்தவித எண்ணமும் தோன்றுவதே கிடையாது. தனது அழகு, தனது கலை இவை யாவும் கலை தொண்டாற்றவே ஏற்பட்டவையாக அவள் எண்ணினாள். அதனால் பச்சை கொடி கேட்டபோதுதான் அவளுக்கு காதல், நேசம், அன்பு என்பனவ போன்ற நினைவுகளே தோன்றலாயின.
என்ன, நீங்கள் திடீரென சிந்தனையில் ஆழ்ந்து விடுகிறீர்கள்? நான் கேட்ட எதற்குமே மறுமொழி கூறவில்லை. விருப்பமில்லையா? ராஜசுந்தரி பச்சை கொடியை அன்புடன் அணைத்து கொண்டு, பச்சை கொடி, இளவரசரை பார்க்கும்போது எனக்கு வேறு எந்தவித உணர்ச்சியும் ஏற்படவில்லை என்றாள். பெருமூச்சு விட்டாள் பச்சை கொடி. ராஜசுந்தரியை அணைத்து கொண்டு, இப்போதுதான் எனக்கு உயிரே வந்தது. இளவரசரை நீங்கள் காதலித்திருந்தால் நான் போட்டிக்கு வரக்கூடாதல்லவா என்றாள். ராஜசுந்தரி மீண்டும் சிரித்தாள். இளவரசரை நீ எப்படி காதலித்தாய்? மானசீகமாக காஞ்சியிலிருந்து வந்ததிலிருந்து என் நினைவெல்லாம் அவரது வடிவத்தின் மீதே. நீ காதலிக்கிறாய், அவர் உன்னை காதலிப்பார் என்பது என்ன நிச்சயம்? ராஜசுந்தரியின் இந்த கேள்வி பச்சை கொடியை திகைக்க வைத்தது. சிறிது நேரம் யோசித்தாள். பிறகு, அக்கா, தங்களை மூத்த சகோதரியாக மட்டும் நான் கருதவில்லை. என் குரு தாங்கள். நீங்கள்தான் எனக்கு ஒரு வழி காட்ட வேண்டும். இளவரசரிடம் என் இதயத்தை புரிய வைக்க வேண்டும் என்றாள். நான் என்ன செய்வேன் பச்சை கொடி? காஞ்சியை விட்டு நான் நாக நாட்டிற்கு வந்துவிட்டேன். இளவரசரிடம் உன் இதயத்தை எப்படி எடுத்துச் சொல்வது? மேலும் அவரோ பல்லவ இளவரசர். அவரை மணப்பதற்கு நான், நீ என பல நாட்டு அரசகுமாரிகள் போட்டி போடும்போது ஒரு வணிகரின் மகளை அவர் விரும்புவாரா என்றாள். உடனே பச்சை கொடியின் முகம் சுண்டியது. என்னை போல அவரும் என்னையே நினைத்து கொண்டிருப்பார் என நினைக்கிறேன். பல தடவை அவர் என் கனவில் தோன்றியிருக்கிறார். அவரும் நானும் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் என்னை காஞ்சிக்கு வாவென பல முறை அழைத்திருக்கிறார் என்றாள் பச்சை கொடி. ராஜசுந்தரி மனம் விட்டு சிரித்தாள். பச்சை கொடி, சிறு வயது பழக்கம் எப்படி காதலாக மாறும்? உன்னை அவர் நினைத்து கொண்டிருப்பார் என்பது என்ன உறுதி? எனக்கு என்னவோ தோன்றுகிறது அக்கா. அவர் என்னை மறந்திருக்க மாட்டார் என நீங்கள் மனம் வைத்தால் நான் பல்லவ நாட்டு இளவரசியாவேன் என பச்சை கொடி ராஜசுந்தரியிடம் குழைந்த குரலில் பேசினாள். பச்சை கொடி, நீ பேசுவது விசித்திரமாக உள்ளது. நான் ஓர் அனாதை, நாடு விட்டு நாடு வந்திருக்கிறேன். நாக நாட்டிற்கு வரப்போகும் எண்ணம் எனக்கு எல்லளவும் இல்லை. ஆனால் விதி என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்து விட்டது. மீண்டும் நான் காஞ்சிக்கு எப்படி செல்வது? அடுத்த ஊர் பயணம் போல அத்தனை எளிதானதா? அப்படியே சென்றால் கூட இளவரசரை அணுகி என்னவென்று கேட்பது என கேட்டாள்.
பச்சை கொடி ராஜசுந்தரியின் கரங்களை பிடித்து கொண்டு, நிச்சயம் தங்களால் முடியும். தங்களுடைய பயணத்திற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். என் தந்தையிடம் இப்போதே போய் சொல்கிறேன் என்றாள். ராஜசுந்தரிக்கோ ஒன்றுமே புரியவில்லை. காஞ்சிக்கு செல்வதும் இளவரசரை சந்திப்பதும் எளிதான செயலா? இது என்ன கனவா என எண்ணினாள். மறுநாளே கந்தவர்மன் ராஜசுந்தரியை சந்திக்க விரும்பி கூப்பிட்டு அனுப்பினார். கந்தவர்மன் அருகே பச்சை கொடி நின்று கொண்டிருந்தாள். மீண்டும் காஞ்சி பயணமா என கவலையுடன் ராஜசுந்தரி கந்தவர்மனை சந்திக்கச் சென்றாள். அத்தியாயம் பத்தொன்பது. பச்சை கொடியும் ராஜசுந்தரியும் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் கப்பல் தலைவனுடன் கந்தவர்மன் பேசிக் கொண்டிருந்தார். ராஜசுந்தரியை பற்றிய முழு விவரமும் கேட்டறிந்தார். அவள் சிறந்த நாட்டியக்காரி என்பதை அறிந்திருந்த அவர் மற்றொரு விஷயத்தை அறிய விரும்பினார். பல்லவ மன்னரிடம் ராஜசுந்தரிக்கு உள்ள செல்வாக்கை கேட்டறிய ஆவல் கொண்டார். ஐயா, அதை பற்றி எனக்கு அதிகம் தெரியாது. ஆனால் ராஜசுந்தரியின் நலனை பற்றி இளவரசருக்கு மிகுந்த அக்கறை இருக்கிறது என்றார். உங்களுக்கு எப்படி தெரியும் என கந்தவர்மன் கேட்டார். நடந்த விஷயங்களை கூறி ராஜசுந்தரியை நாகத்தீவில் கொண்டு சேர்க்குமாறு அவர் தன்னை கேட்டுக்கொண்டதையும் கப்பல் தலைவர் கூறினார். இளவரசர் ராஜசுந்தரியின் நலனை பெரிதும் கருதுவதில் இருந்தே ராஜசுந்தரிக்கு பல்லவ அரசிடம் செல்வாக்கு இருக்கிறது என்பது தெரிகிறது என்றார் கலபதி. இவ்வளவும் எதற்காக கந்தவர்மன் கேட்கிறார்? இளவரசர் ராஜசுந்தரியை நாகநாட்டில் கொண்டு சேர்க்குமாறு ஏன் கூறினார் என்பது கலபதிக்கு புரியவில்லை. நாளை மறுநாள் களம் நாகத்தீவை விட்டு புறப்படப் போகிறது. அதை பற்றி கந்தவர்மனிடம் கூறுவதற்கு மறுபடியும் கலபதி சென்றார். எனக்காக ஒரு காரியம் செய்ய வேண்டும் கலபதியாரே. ராஜசுந்தரியை சந்தித்து இன்று இரவு நடன நிகழ்ச்சிக்கு ஒப்புக்கொள்ள சொல்ல வேண்டும் என்றார் கந்தவர்மர். மெல்ல நகைத்தார் கலபதி. தங்கள் மகளும் ராஜசுந்தரியும் இணை பிரியாதவர்களாகி விட்டார்கள். அப்படி இருக்கும்போது என்னை பரிந்துரை செய்ய சொல்வதா? வேண்டாமே என எண்ணுகிறேன் என்றார். அது எனக்கு தெரியும். என் மகளும் ராஜசுந்தரியும் ஒரு கணம் கூட விட்டு பிரியாத தோழிகளாகிவிட்டார்கள். அதையும் நான் அறிவேன். வயது வித்தியாசம் நட்புக்கு குறுக்கே நிற்கவில்லை. மேலும் என் மகளுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுத்தவர் என்ற முறையில் ராஜசுந்தரி குருவின் இடத்தில் வகிக்கிறாள். அவள் கேட்பதை விட அவள் உயிரை காப்பாற்றிய நீங்கள் கேட்பதே முறை. நாட்டிய நிகழ்ச்சிக்கு பிறகு வேறு ஒரு வேண்டுகோளையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டி இருக்கும் என்றார் கந்தவர்மன்.
நாகத்தீவின் முடிசூடா மன்னரான கந்தவர்மன் வேண்டுகோளை தட்ட முடியாமல் கலபதி ராஜசுந்தரியை அணுகி நடன நிகழ்ச்சியை பற்றி கேட்டார். மறு பேச்சுக்கு இடமில்லாமல் அவள் உடனே சம்மதித்தாள். கலபதிக்கு வியப்பாக இருந்தது. உடனே சம்மதம் தெரிவிப்பாய் என நான் நினைக்கவில்லை என்றார். ஏன்? இதில் தடங்கலுக்கு என்ன இருக்கிறது? கடந்த பல நாட்களாக எனது பாதங்கள் ஆடத் துடிக்கின்றன. விழிகள் பாவங்களை புலப்படுத்த சித்தமாக இருக்கின்றன. பச்சை கொடி தினமும் என்னை வற்புறுத்துகிறாள் தடாக கரையில் ஆடுமாறு. கற்றுக்கொண்ட நடனக்கலையை மறந்து விட்டாளாம். நான் நாகத்தீவிலேயே இருக்க வேண்டுமாம் என சொல்லிவிட்டு நிறுத்திய ராஜசுந்தரி பெருமூச்சு விட்டு, காஞ்சிக்கு அவள் சென்றால் நானும் வந்துவிட வேண்டுமாம். என்னை அவளுடைய தோழியாக கருதிவிட்டால் போல் இருக்கிறது என்றாள். இந்த தீவின் தலைவரின் மகளான அவள் உன்னை தோழியாக எண்ணுவது உனக்கு பெருமைதானே என்றார் கலபதி. இந்த உலகத்தில் உள்ள பெருமை புகழ் அனைத்தையுமே நான் பெற்றுவிட்டேன். கண்காணாத நாட்டில் எனக்கு புகழ் வேண்டுமா என சோர்வுடன் கூறினாள் ராஜசுந்தரி. அவளது முகத்தை கூர்ந்து நோக்கினார் கலபதி. சுந்தரி, உன் குரலில் ஏன் சோகம் புலப்படுகிறது? சோகம், வருத்தம் எல்லாவற்றையும் நான் கடந்து விட்டேன். எனக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. என்னை அன்புடன் நேசிப்பவர், பாராட்டுபவர் யாருமே இல்லை. பெற்ற தாயை இழந்தேன். தந்தையை அறிய மாட்டேன். நான் மிகவும் நம்பிய செவிலியும் துரோகம் செய்துவிட்டாள். இன்னும் ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே உள்ளத்தில் உள்ளது. அதைத்தான் தெளிவாக கூறிவிடு. என்னால் இயன்றவரை நான் ஏற்பாடு செய்கிறேன் என உண்மையிலேயே ஆர்வத்துடன் கூறினார் கலபதி. உண்மையாக செய்வீர்களா? நிச்சயம் செய்வேன். ஆழ்கடலிலிருந்து காப்பாற்றிய நான் உனது வேண்டுகோளை நிறைவேற்ற முடியாதா? சொல் சுந்தரி. என்னை மீண்டும் கடல் மல்லைக்கு கொண்டு சேர்த்து விடுங்கள். அவள் கூறியதை கேட்டு கலபதி திடுக்கிட்டார். என்ன சொல்கிறாய் சுந்தரி? தெளிவாகத்தான் சொல்கிறேன். கடல் மல்லை துறைமுகத்திற்கு என்னை கொண்டு சேர்த்து விடுங்கள். நிஜமாகவா? உனக்கு நாகநாடு பிடிக்கவில்லையா? தளபதி கந்தவர்மனை பிடிக்கவில்லையா? உன் மீது உயிரையே வைத்துள்ள பச்சை கொடியை பிடிக்கவில்லையா? பிடிக்கிறது, எல்லோரையும் பிடிக்கிறது. ஆனால் அதற்கும் மேலாக கடல் மல்லையை பிடிக்கிறது. சுந்தரி கலபதியை உற்று நோக்கினாள். கடல் மல்லையை பிடிக்கிறதா? அந்த துறைமுகம் வர வர கேட்பாரற்று போய் கொண்டிருக்கிறதே. பெருங்கலங்கள் துறைக்கு வரவே முடியவில்லை. வெறும் மலைகளும் பாறைகளும் நிறைந்த அந்த கடல் மல்லையையா உனக்கு பிடிக்கிறது?
ஆமாம், அந்த கடல் மல்லை பாறைகள் எனக்கு ஏதோ நெடுநாள் பழகியவை போல கனவில் வந்து பேசுகின்றன. உடனே நான் கடல் மல்லைக்கு செல்ல வேண்டும். சென்று நான் கடல் மல்லையை காதலிக்கிறேன். கடல் மல்லை காதலியான நான் நாக நாட்டிலிருந்து என்ன செய்ய போகிறேன்? சுந்தரியின் இந்த பேச்சுக்கு கலபதி மௌனம் சாதித்தார். என்ன கலபதி, பேசாமல் இருக்கிறீர்கள்? எனது வேண்டுகோளை நிறைவேற்றுவதாக சற்று முன்பு வரை சொன்னீர்களே என அழுத்தம் திருத்தமாக பேசினாள் சுந்தரி. நிச்சயம் என் வாக்கை நிறைவேற்றுவேன். நாளை மறுநாள் நாகத்தீவை விட்டு எனது களம் புறப்படுகிறது. மீண்டும் இந்த தீவுக்கு வர சில மாதங்கள் ஆகலாம். அப்போது அழைத்து செல்கிறேன் என தடுமாற்றம் நிறைந்த குரலில் கூறினார் கலபதி. இல்லை இல்லை, நாளையே களம் புறப்படும் போது அழைத்து சென்று விடுங்கள். நான் உங்கள் களத்தில் பயணம் செய்கிறேன். அருமையான தீவுகளை காண்பேன். விதவிதமான நாடுகளையும் பார்ப்பேன். அங்குள்ள மக்களின் இசையையும் நாட்டியத்தையும் கண்டு ரசிப்பேன் என அவள் கூறிக்கொண்டே போகும்போது இடையில் கலபதி குறுக்கிட்டு, சுந்தரி, என்னுடன் கப்பலில் வர முடியாது. பெண்களுக்கு எங்கள் களத்தில் இடமில்லை. அது கிடக்கட்டும், இன்றைய நடன நிகழ்ச்சியை பற்றி உனது முடிவுதான் என்ன என கேட்டார். நான் சம்மதம் என சொல்லிவிட்டேனே, நீங்களும் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றாள் சுந்தரி. கந்தவர்மனிடம் உனது சம்மதத்தை தெரிவித்து வருகிறேன் என புறப்பட்டார் கலபதி. உங்கள் வாக்குறுதி நினைவிருக்கட்டும் என்ற சுந்தரியின் குரல் கலபதியின் செவிகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. கந்தவர்மனது பெரும் மாளிகையில் அனைவருமே கூடியிருந்தனர். சுந்தரி நடன அணிகலன்களுடன் அந்த கூடத்திற்கு வந்தாள். அழகுக்கு அழகு செய்வது போன்ற அவளுடைய தோற்றத்தைக் கண்டு அனைவரும் மின்னலை கண்டவர்கள் போல திகைத்தனர். மலை அருவி விழும் இடத்தில் நடந்து வரும் மயிலைப் போல அவள் நடன தோற்றத்தை கண்டனர். மான்களின் துள்ளல்களையும் தடாக அன்னத்தின் தெளிவையும் அவர்கள் சுந்தரியின் நடன விருந்தில் கண்டனர். ராஜசுந்தரி தன் திறமையெல்லாம் புலப்படுத்தி அங்கே ஆடினாள். தன்னை மறந்து ஆடினாள். கலைத்தாய்க்கு அஞ்சலி செய்வது போல ஆடினாள். தன் பாதம் நொந்து போகும் வரை ஆடினாள். இடை துவண்டு போகும் வரை ஆடினாள். கால்கள் செயல் இழக்கும் வரை நாட்டிய முத்திரைகளை புலப்படுத்தி ஆடினாள். நாட்டியம் முடிந்து அனைவரும் கலைந்து செல்லும் போது கந்தவர்மனை ஒரு முகமாக பாராட்டினார். நீ பாக்கியசாலி கந்தவர்மா, ஒரு தேவதை உனது மாளிகைக்கு வந்துவிட்டாள் என ஒருவர் தவறாமல் பாராட்டி கூறினார். ராஜசுந்தரியை தேடி பச்சை கொடி வந்து விட்டாள். தன் தந்தையின் புகழ் சொற்களை எடுத்து காணிக்கை செலுத்த வந்ததாக கூறிய அவள் விலை மதிப்பற்ற ஆபரணம் ஒன்றை அவளது கழுத்தில் அணிவித்தாள்.
இது என்ன பச்சை கொடி என வியப்புடன் கேட்டாள் சுந்தரி. மாணவியின் காணிக்கை என சொல்லி சிரித்த பச்சை கொடி, என்னை விட்டு நீங்கள் என்றுமே பிரியாமல் இருக்க பாச பிணைப்பு மாலை, ஒரு பந்தகாரம் என்றாள். ஓ, ஒப்பந்தகாரமா என கூறிவிட்டு சிரித்தாள் சுந்தரி. பொழுது புலர்ந்தது. நாக நாட்டை விட்டு களம் புறப்பட்டது. கரையை விட்டு வெகு தொலைவு சென்ற பிறகு எல்லாம் சரிவர இருக்கின்றனவா என சரிபார்த்த பிறகே தனது அறைக்குள் நுழைந்தார் களபதி. அங்கே சுந்தரி மஞ்சத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். சுந்தரி புன்முறுவலுடன் களபதியை வரவேற்றாள். என்ன களபதி அவர்களே, என்னை இந்த இடத்தில் காண்பது தங்களுக்கு வியப்பாக இருக்கிறதா என கொஞ்ச மொழியில் கேட்டாள். ஆச்சரியமில்லை, ஆத்திரமாக இருக்கிறது. உன்னை நான் இங்கே எதிர்பார்க்கவில்லை. களத்தின் கட்டுப்பாட்டை மீறி நீ செய்த செய்கையை என்னால் ஒப்புக்கொள்ள இயலாது என கூறினார் களபதி. ஏன் திரும்பி வரும்போது அழைத்து செல்வதாக கூறியிருந்தீர்கள்? இப்போதே வந்துவிட்டேன். இதில் என்ன ஆத்திரம் உள்ளது? இல்லை இல்லை, இப்போது அழைத்து செல்ல முடியாது. உடனே களத்தை நாக நாட்டிற்கே திருப்புவேன். கந்தவர்மனின் அனுமதி இல்லாமல் உன்னை அழைத்து செல்ல முடியாது. உம், இப்போதே களத்தை கரையை நோக்கி திருப்புமாறு செய்கிறேன் என கூவிக்கொண்டே மேல்தளத்திற்கு செல்ல முயன்ற களபதியை நோக்கி வந்த சுந்தரி, களபதி, களபதி, நான் சொல்வதை கேளுங்கள். மீண்டும் நாக நாட்டிற்கு என்னை அழைத்து செல்லாதீர்கள். அங்கே எனக்கு ஆபத்து காத்திருக்கிறது என கூறிவிட்டு விம்மினாள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.